தன்னை சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது திருமுறையில் திருஆலவாய் மூணு கீழ் நூற்றி இருபது அந்த பதிகத்தை பார்க்க போகிறோம். இதில் மங்கையக்கரசிக்கு முதலிடம் கொடுத்து திருஞான சம்பந்த பெருமான் வந்து பாடிய ஒரு இது பதிகம். திருமறை காட்டிலிருந்து திருஞான சம்பந்த பெருமான் சிவனடியார் ஆகிய மங்கையக்கரசிக்கு முதலிடம் கொடுத்து சொக்கநாத பெருமானின் திருவருளால் திருநீற்று பெருமையும் குலச்சிறை என்னும் சிவனடியாரின் தன்மையும் எடுத்துரைக்க வந்தவர். திருஆலவாய் என்னும் மதுரையம்பதியின் தன்மையை எடுத்துயம்பிய அற்புத திருப்பதிகமாகும் இந்த திருஆலவாய் திருப்பதிகம். மங்கையர்க்கு அரசி வளர்கோன் பாவை வரிவலை கைமடமானி பங்கைய செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கு அழல் உருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி அம் கை கயல்கண்ணி தன்னோடு அமர்ந்த ஆலவாய் ஆவதும் இதுவே. வெற்றவே அடியார் அடிமிசை வீழும் விரும்பினன் வெள்ளை நீர் அணியும் கொற்றவன் தனக்கு மந்திரியாய குலச்சிறை குலாவி நின்று ஏத்தும் ஒற்றை வெல்விடையான் உம்பார் தலைவன் உலகினில் இயற்கையை ஒழித்திட்டு அற்றவருக்கு அற்ற சிவன் உரைகின்ற ஆலவாய் ஆவதும் இதுவே. செந்தூர் வாயால் சேல் அனல் கண்ணால் சிவ திருநீற்றினை வளர்க்கும் பந்து அணை விரலால் பாண்டிமாதேவி பணி செய்ய பாரிடை நிலவும் சந்தமார் தரளம் பாம்பு நீர் மத்தம் தன் எருக்க மலர் வன்னி அந்தி வான்மதி சேர் சடைமுடி அண்ணல் ஆலவாய் ஆவதும் இதுவே. கணங்களாய் வரினும் தமிராய் வரினும் அடியவர் தங்களை கண்டால் குணம் கொடு பணியும் குலச்சிறை குலாவும் கோபுரம் சூழ்மணி கோயில் மனம் கமிழ் கொன்றைவாள் அறமத்தியம் வன்னிவன் கூவில மாலை அணங்கு வீற்றிருந்து சடைமுடி அண்ணல் ஆலவாய் ஆவதும் இதுவே. செய்ய தாமரை மேல் அன்னமே அணைய சேயிழை திருநுதல் செல்வி பையரவு அல்குல் பாண்டிமாதேவி நாள்தோறும் பணிந்து இனிது ஏத்த வெய்யவேல் சூலம் பாசம் அங்குசமான் விரிகதிர் மழுவுடன் தரித்த ஐயனார் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாய் ஆவதும் இதுவே.
நலமிலராக நலமது உண்டாக நாடு அவர் நாடு அறிகின்ற சூலம் இலராக குலமது உண்டாகத் தவம் பணி குலச்சிறை பரவும் கலைமலி கரத்தான் மூ இலை வேலன் கரிவுரி முடிய கண்டன் அலைமலை புனல்சேர் சடைமுடி அண்ணல் ஆலவாய் ஆவதும் இதுவே. முத்தின் தாழ்வடமும் சந்தனக் குழம்பும் நீரும் தன் மார்பினில் முயங்கப் பக்தி ஆர்கின்ற பாண்டிமாதேவி பாங்கோடு பணி செய்ய நின்ற சுத்தமார் பளிங்கின் பெருமலை உடனே சுடர் மரகதம் அடுத்தால் போல் அத்தனார் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாய் ஆவதும் இதுவே. நா அணங்கு இயல்பாம் அஞ்செழுத்து ஓதி நல்லாராய் நல் இயல்பாகும் கோவணம் ஊதி சாதனம் கண்டால் தொழுது எழ குலச்சிறை போற்ற ஏ அணங்கு இயல்பு ஆம் இராவணன் தின்தோள் இருப்பதும் நெறிதர ஊன்றி ஆவணம் கொண்ட சடைமுடி அண்ணல் ஆலவாய் ஆவதும் இதுவே. மண்ணெலாம் நிகழ மன்னனாய் மன்னும் மடிமுடிச் சோழன் தன் மகளாம் பண்ணின் நேர்மொழியாள் பாண்டிமாதேவி. பாங்கினால் பணி செய்து பரவ விண்ணுளார் இருவர் கீழோடு மேலும் அளப்பு அரிது ஆம்வகை நின்ற அண்ணலார் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. தொண்டராய் உள்ளார் திசை திசை தோறும் தொழுது தன் குணத்தினைக் குலவக் கண்டு நாள்தோறும் இன்புறுகின்ற குலச்சிறை கருதி நின்று ஏத்த குண்டராய் உள்ளார் சாக்கியர் தங்கள் குறியின் கண் நெறியிடை வாரா அண்ட நாயகன்தான் அமர்ந்து வீற்றிருந்த ஆலவாயாவதும் இதுவே. பல்நலம் புணரும் பாண்டிமாதேவி குலச்சிறை என்னும் இவர் பணியும் அந்நலம் பெருசீர் ஆலவாய் ஈசன் திருவடி ஆங்கு அவை போற்றி கண்ணல் அம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு இன்னலம் பாட வல்லவர் இமையோர் ஏத்த வீற்றிருப்பது இனிதே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.